காலைதோறும் புதியவை. மன்னிப்பு இலவசம். நவம்பர் 16. நீ பார்வை அடையும் படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். வெளிப்படுத்தல் 3:18. பார்வை தெரியாத ஒரு மனிதன் கண் மருத்துவர் ஒருவரை தேடி வந்தான். அவனது உற்சாகத்தை கண்ட மருத்துவர் மனதுருகி பரிசோதனை செய்தார். முடிவில் அவனுக்கு பார்வை தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறதென்றும் ஒரு அறுவை சிகிச்சை அவசியம் என்றும் அதற்காக 1,00,000 ரூபாய் செலவாகும் என்றும் கூறினார். அவன் தன்னிடம் அந்த அளவுக்கு பணம் இல்லாததால் கொஞ்சம் குறைத்து கொள்ளுமாறு மன்றாடினான். ஆனால் அவனிடம் அறுவை சிகிச்சைக்காக செலவிட கொஞ்சம் கூட பணம் இல்லாதிருந்தது. இருப்பினும் குறைத்து கொள்ளுங்கள் என்று வேண்டினான். இந்த வினோத மனப்போக்கை கண்ட மருத்துவர் கொஞ்சமும் குறைக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். மனமுடைந்து போய் அவன் திரும்பி செல்ல ஆயத்தமாகும் போது மருத்துவர் அவனிடம், நான் 1,00,000 ரூபாயில் கொஞ்சம் கூட குறைக்க முடியாது என்றுதான் கூறினேனே ஒழிய இலவசமாக இந்த அறுவை சிகிச்சையை செய்ய முடியாது என்று கூறவில்லையே என்றார். ஐயா, தயை கூர்ந்து மன்னிக்க வேண்டும் என்று அவர் காலில் வீழ்ந்தான் அந்த மனிதன். நம்முடைய நீதி எல்லாமே அழுக்கான கந்தை போல இருக்கிறது. தேவனுடைய சமூகத்தில் நிற்க நாம் தகுதியற்றவர்களே. ஆகவே ராஜா தரும் மிக விலையேற பெற்ற நீதியின் வஸ்திரத்தை நாம் ஒவ்வொருவரும் இலவசமாக வாங்கி அணிந்து கொள்ள வேண்டும். இதுவே நம்மை ரட்சிப்பை குறித்து நம்மை தகுதிப்படுத்தும். நீதியின் வஸ்திரத்தை விரும்புகிறவர்கள் யாவரும் நன்மை செய்ய தயங்க மாட்டார்கள். மன்னிப்பை பெற முந்தி செல்வார்கள். கிறிஸ்து நமக்காக ஆயத்தம் செய்து வைத்திருக்கும் வஸ்திரத்தால் மூடப்பட்டால் மட்டுமே நாம் தேவனுடைய சந்நிதியில் நிற்க தகுதியுடையவர்களாவோம். பாவத்தை களைந்து நீதியின் வஸ்திரத்தை தரிக்க எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டாலும் கிறிஸ்துவை முழு மனதாக ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பரிசு அது. பாவ அறிக்கை செய்து மன்னிப்பு பெற விரும்பும் ஒவ்வொரு மனிதனையும் தனது நீதியின் வஸ்திரத்தால் மூட அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்று எலன் ஒயிட் கூறுகிறார். மிகுந்த இரக்கத்தோடே கல்யாண விருந்தில் பங்கு பெறும்படி ராஜா நமக்கு கொடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாம் அவர் கொடுக்கும் நீதியின் வஸ்திரத்தால் மூடப்பட்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். அழைப்பை தவறவிடாமல் ஏற்றுக்கொண்டு அவரில் வாழ்வோம். ஜெபம். கர்த்தாவே, இப்போதே உம்முடைய நீதியின் வஸ்திரத்தால் நாங்கள் மூடப்பட தயவு செய்யும். ஆமேன்.